வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கூடவே அந்த வெள்ளைக்கான தழுதி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ பார்த்தா நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடிக்கும் இப்போ கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சினுடைய ரெக்கார்டு கரண்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராமில் ஜெரிலையும் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு நம்ம சேனலுடைய தொடர்புன்னு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இந்த வண்டியினுடைய டயர் பேனு பார்க்கும்போது நான்கு டயர்களுமே நல்ல நிலையில பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க வண்டி இன்ஜினு கீரு கிரவுனு எல்லாமே குட் கண்டிஷனில் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீரு கிரவுன் எல்லாமே லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சொக்காந்தனா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டு த்ரெட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருங்க இன்னர் திரு இன்னர் அவுட்டு இரண்டுமே ஜாம் ஆச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜெசிபி டேக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கார நெருல் சென்று பார்க்க வேண்டிய இடம் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி விலை நிலவரங்களையும் இருக்கும் இடத்தையும் தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க முன்னாடி பக்கெட் டீத்து டோப்ளை குட்கண்டு செங்க பின்னாடி பக்கெட் டீத்து டோப்ளை குட்கண்டு முன்னாடி நல்ல நிலையில் இருக்குங்க நல்ல முன்னாடி இருங்க பூசன் நல்ல நிலையில் இருங்க முன்னாடி பைப்லைன்ல ஆயில் இருக்காதுங்க பாடி கேபின் குட் அண்ட் அண்டர் கேரேஜ் ஆயில் லிகேஜ் கிடையாதுங்க பின்னாடி பக்கெட் டீத்து லைட்டு குட் செறிங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னபுஷன் நல்ல நிலையில் இருங்க பின்னாடி பூமனுடைய பின்னபுஷன் நல்ல நிலையில் இருக்குங்க அதே போல் பார்த்தீங்கன்னா பின்னாடியும் ஆயில்லிகேஜெல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க ஜேசிபி கிரெடிக்ஸ் வரை பார்த்தீங்கன்னா தைப்படும் ஜெசிபிக்கார நெருள் சென்று பார்த்துக்கலாங்க அனைத்து சைடு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு அண்ட் தயார் நிலையில் இருக்குங்க பிரேக்கர் லைனெல்லாம் ஓட கிடையாதுங்க பியூர் இரத்தோறுக்கு மட்டுமே பயன்படுத்திய வேண்டிங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரரை இந்த ஜெசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்